Hi friends, welcome to Dream Home Tamil. இன்னைக்கு நம்ம ஷோவில் ஒரு அழகான beautiful 2 BHK duplex type வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் அண்ட் இந்த வீட்டுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸும் தான். ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு இந்த ஏரியாவில் ஒரு பட்ஜெட் 2 BHK வீடு கிடைக்குது அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடு, இந்த ப்ரைஸ், இந்த Location இதெல்லாமே ஓகே அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி என்ன ஏரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் வடவள்ளி. ஸோ வடவள்ளி பற்றி உங்களுக்கே தெரியும். வடவள்ளியில் இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு 2 BHK எடுத்துக்கிட்டிங்கன்னா 70 லேக்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஆனால் இந்த வீடு அப்படி இல்லை. இந்த வீடு நமக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஈஸியாக லோன் போட்டு வாங்கக்கூடிய ஒரு ஆவரேஜான பட்ஜெட் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு தான். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ஆர்கிடெக்ட் டிசைன் பேஸ் பண்ணி இந்த ரெண்டு வீட்டுக்குமான ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்து ரெண்டு வீடுமே ஒரே கான்செப்டில் ஒரே லேண்ட் ஏரியாவில் கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டில் இன்னைக்கு நம்ம தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் கட்டின இந்த ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற A to Z details இன்னைக்கு நம்ம சொல்ல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ 1.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 20க்கு 33 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் வீட்டோட கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ Coimbatore மாவட்டம் வடவள்ளியில் மெயின் ரோட் பேஸில் வர்ற ஒரு ப்ரீமியம் சைட்டுக்குள்ளே நம்ம வீடை சுற்றியுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு ரெசிடென்ஷியல் சைட்டுக்குள்ளே தான் இந்த வீடை வந்து சேல்ஸுக்கு இப்போ வச்சிருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் ஓப்பன் பால்கனி செட்டப்போட ஆர்கிடெக்ட் டிசைன் பேஸ் பண்ணி பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி மைல்டு கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கையே கிராண்டாக அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் ரோடு இருக்குது. அண்ட் இந்த கார்னர் சைட்டில் கட்டின இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கமுமே 30 அடியில் ஒயர் ரோடு வந்து கிடைக்குது. வீட்டோட லெஃப்ட் சைடில் கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு லேசர் கட்டிங்ல டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டோர் டைப்ல போட்டிருக்காங்க. கேட்டுக்கு கேட் லேம்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான CAR PARKING சைஸ் 8க்கு 16. ஸோ ஒரு சின்ன காரை கூட நம்ம இதில் அழகாக பார்க் பண்ணலாம். வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் ஒரு 3 அடிக்கு செட் பேக் ஏரியா விட்டு அதில் நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட வாலோட சென்டரில் ஜெராமிக் வால்டைல்ஸும் ஃப்ளோரிங்க்கு 1x1 சைஸில் டபுள் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் போட்டிருக்காங்க. போர்ட்டிகோலேயே இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இந்த வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே 2x4 சைஸில் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலுக்கும் கிச்சனுக்கும் இன் பிட்வீனில் இந்த வீட்டுக்கான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் சைஸ் 10க்கு 8. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் கீழேருந்து மேலே வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் த்ரீ லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சனுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஒட்டியே இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 8. இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா பக்கம் வால்லையுமே லைட் பிங்க் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 5க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லுமே பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணி ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸை ஒட்டி வர வாலை டபுள் டபுளாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அதில் ஒரு பெரிய விண்டோவும் அந்த விண்டோவோட ரெண்டு பக்கமுமே எல்இடியில் டபுள் லைட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குற ஒரு டோர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம். இன்னொரு டோர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் பால்கனி. வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே அலுமினியம் பீடிங்கில் டிசைன் பண்ண வுட் டோர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 16. இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் ஒரு வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் நமக்கு 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே ப்ரீமியமான கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் அடிஷ்னல் ஸ்டோரேஜ்க்காக ஒரு மினி செல்ஃபும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு வர bath fittings, wash basin, plumbing work, pipe connection இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஒரு பிரைவேட் கவர்ட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. அந்த பால்கனியை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வுட் டோரும் போட்டிருக்காங்க. 21க்கு 4 அப்படிங்கிற லென்த்தியான சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கான கவர்ட் பால்கனி கொடுத்து இதோட ஃப்ளோரிங்க்கு வுட் ஃபினிஷிங்கில் மேட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ மேலே வர்ற மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஒரு பிரைவேட் பால்கனி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட ஒரு ஹைலைட்டான விஷயத்தில் ஒன்றா இருக்குது. வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான டோர் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸ் நல்லா பெருசாகவே இருக்குது. மேலே துணி துவைக்கிறதுக்கான கல் வித் பைப் கனெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. துணி காய போகிறக்காக டீ ஆங்கிள்ஸும் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. மேலே டூயல் வாட்டர் டேங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷோல ரிவ்யூ பண்ண இந்த பட்ஜெட் 2 BHK உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமா டிலே பண்ணாம டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.